புராணம் என்பது வேதத்துக்கு பூத கண்ணாடி. சின்னஞ்சிறியதாக இருப்பதை பூத கண்ணாடி நன்றாக பெரிது பண்ணி காட்டுகிறதல்லவா? இம்மாதிரி வேதத்தில் சுருக்கமாக சின்ன சின்னதாக போட்டிருக்கிற தர்ம விதிகளை கதைகள் மூலம் பெரிது பண்ணி காட்டுவதுதான் புராணம். ஒன்றை சுருக்கமாக சொன்னால் அது மனதில் ஆழப்பதியாமல் போய்விடலாம். அதையே சுவாரஸ்யமான கதையாக விஸ்தாரம் பண்ணி சொன்னால் நன்றாக மனதில் பதியும். சத்தியம் வத, உண்மையே பேசு என்று மட்டும் வேதம் சொல்கிறது. அப்படி பேசுவதால் எத்தனை பெருமை ஏற்படுகிறது என்பதை ஹரிச்சந்திரன் கதை பல அத்தியாயங்களில் விளக்கமாக சொல்கிறது. தர்மம் சர, அறத்தை பின்பற்று என்று இரண்டு வார்த்தையில் வேதம் சொன்னதை நீண்ட கதையாக மகாபாரதத்தில் தர்மபுத்திரரின் கதையாக சொல்லி இருக்கிறது. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, அன்னை தந்தையை தெய்வமாக கொள் என்ற வேத வாக்குக்கு ஸ்ரீராம சரித்திரம் பூத கண்ணாடியாக இருக்கிறது. அடக்கம், கற்பு, பொறுமை, தயை முதலான அநேக தர்மங்களை வேதங்களில் கட்டளையிட்டுள்ளவற்றை புராண புருஷர்களும் புண்ணிய பெண்களும் தங்களுடைய சரித்திரத்தின் மூலம் நன்றாக பிரகாசிக்கும்படி செய்திருக்கிறார்கள். அவற்றை படிப்பதாலும் கேட்பதாலும் இந்த தர்மங்களில் நமக்கு ஆழ்ந்த ஈடுபாடு உண்டாகிறது. இவர்கள் எல்லாருக்கும் சோதனைகளும் கஷ்டங்களும் நிறைய வந்திருக்கின்றன. அநேக தவறுகளை செய்யும் நம்மை விடவும் இந்த உத்தமமான புராண பாத்திரங்கள்தான் அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் பயங்கரமான சோதனைகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுடைய சரித்திரங்களை படிக்கும்போது தர்மங்களை கடைப்பிடிப்பதால் கஷ்டங்கள் தானே ஏற்படுகிறது, அதனால் அதை அனுசரிக்க வேண்டாமே என்று தோன்றுவதே இல்லை. அதற்கு என்ன காரணம்? அத்தனை கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் விட்டு கொடுக்காமல் அவர்கள் பாறாங்கல் மாதிரி தர்மத்திலேயே நின்றிருந்ததால் பெற்றிருந்த மனத்தெளிவும் நன்மைகளும் தான் நம்முடைய மனதில் பதிகின்றது. அதோடு கூட அந்த உத்தமர்கள் படும் கஷ்டங்களை கேட்கும்போது நம் உள்ளம் உருகுவதாலேயே நம்முடைய மன அழுக்குகளையும் அலம்பி விட்டாற்போல் இருக்கிறது. முடிவிலே அவர்களுக்கு ஏற்படுகிற பெரிய வெற்றியும் கீர்த்தியும் நமக்கு அந்த தர்மங்களில் கெட்டியான பிடிமானங்களையும் உண்டாக்கி தருகின்றன.
இது புராணங்களால் ஏற்படும் நன்மைகளை மகா பெரியவா எடுத்து காட்டியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகா பெரியவா சரணம்.